ஒரு மூலிகையோட வேருக்கு இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கா? ஸோ ஆன்மீக பலன்களும் இந்த வேருக்கு ரொம்ப அதிகம். அதே மாதிரி நிறைய நோய்களுக்கு எக்ஸ்டர்னலாகவும் சரி இன்டர்னலாகவும் சரி நிறைய பலன்கள் தரக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவ மூலிகை அதனுடைய வேரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க. புல் வகையை சேர்ந்தது. ஆற்றுப்படுக்கை ஓரங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நிறைய புல் ந- நிறைஞ்சிருக்கும். ஸோ அந்த புல் வகை அதனுடைய வேர் தான் நம்ம வெட்டி வேர் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு தெரியும் வெட்டி வேர் அப்படின்னாவே ஒரு ஸ்பெஷலான நறுமணம் இதில் இருக்கு. இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி என்னென்ன மருந்துகள் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்ருக்குறோம், இல்லை வீட்டில் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம், இதையும் நம்ம வெட்டி வேர் பயன்படுது. ஸோ வெட்டி வேரோட நான் சொன்ன இந்த மூலிகை எல்லாமே பயன்படுத்தி நம்ம சருமத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. சரிங்க, இந்த வெட்டி வேர் எப்படிங்க உடல் உஷ்ணத்தை தணிக்குது, இதையும் நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. ஒரு மூலிகையோட வேருக்கு இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கா? ஸோ ஆன்மீக பலன்களும் இந்த வேருக்கு ரொம்ப அதிகம். அதே மாதிரி நிறைய நோய்களுக்கு எக்ஸ்டர்னலாகவும் சரி இன்டர்னலாகவும் சரி நிறைய பலன்கள் தரக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவ மூலிகை அதனுடைய வேரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வேர் தான் எல்லாருக்குமே பரிச்சயமான வெட்டி வேர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒண்டர் கிராஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு புல் வகையை சேர்ந்தது. ஆற்றுப்படுக்கை ஓரங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா நிறைய புல் ந- நிறைஞ்சிருக்கும். ஸோ அந்த புல் வகை அதனுடைய வேர் தான் நம்ம வெட்டி வேர் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு தெரியும் வெட்டி வேர் அப்படின்னாவே ஒரு ஸ்பெஷலான நறுமணம் இதில் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த வெட்டி வேரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா கூந்தலுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ வெட்டி வேர் பயன்படுத்தும் போது ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். ஹேர் ஆயில்ஸ் நம்ம செய்யும்பொழுது இந்த வெட்டி வேர் நம்ம சேர்த்து செய்கிறோம், நிறைய பலன்கள் இதில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அதை தாண்டி மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இதில் செய்யக்கூடிய மருந்துகள் எந்தெந்த நோய்களுக்கு நமக்கு பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக எக்ஸ்டர்னலாக நமக்கு வந்து தலைமுடி, ஸோ கூந்தல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த வெட்டி வேர் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வெட்டி வேர் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இதனோட பவுடர் நமக்கு ரொம்ப சிறந்தது. வாரம் ஒரு முறை இந்த வெட்டி வேரை நம்ம வந்து ஹேர் பேக்காக நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ வெட்டி வேர் பொடியில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்து தண்ணீர் கொஞ்சம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது இல்லை டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் கொஞ்சம் கடுக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் நம்ம அப்ளை பண்ணிடணும். ஸோ ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் தலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது தலைமுடி உதிர்தல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தேங்காய் எண்ணெயில் இந்த வெட்டி வேர் சேர்த்து ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நாட்கள் சூரிய ஒளியில வைக்கணும். ஸோ வெயிலில் வச்சு அந்த எண்ணெயை பயன்படுத்தும் பொழுதும் தலைமுடி உதிர்தல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த வெட்டி வேர் ஒரு புல் வகையை சேர்ந்தது அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ என் கையில இருக்கக்கூடியது தான் வெட்டி வேர். இது வந்து ஒரு புல் வகையை சேர்ந்தது அப்படின்னு நான் சொன்னேன். இன்னும் இது நல்லா ஹைட்டாகவும் வளரக்கூடியது. ஸோ எந்த அளவுக்கு இது நல்ல உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு வேர் பகுதி நமக்கு இன்னும் நீளமாக இருக்கும். ஸோ இதோட வேர் பகுதிக்கு தான் அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த வேரை தான் நம்ம கலெக்ட் பண்ணி மருத்துவத்திற்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ வெட்டி வேர் இந்த புல் வகையிலே வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு நறுமணம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மனதிற்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை தர்றதுக்கும் சரி, உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கும் இந்த வெட்டி வேர் நமக்கு பயன்படுது. இந்த இலைகளும் உலர்ந்த இலைகளை நம்ம வந்து புகை போடும்பொழுது ஸோ வீட்டில் வந்து அந்த நறுமணம், வெட்டி வேரோட நறுமணமும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வெட்டி வேராக இருக்கட்டும், இந்த இலைகள் வந்து உலர்ந்த பிறகும் நம்ம வீட்டில் புகை போடும்பொழுது ஸோ நெகட்டிவ் எனர்ஜிஸ் நமக்கு வராமல் இருக்கும். அதே மாதிரி இந்த கொசு தொல்லை வராமல் இருப்பதற்கும், சின்ன சின்ன பூச்சிகள் வராமல் இருப்பதற்கும் வெட்டி வேர் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த வெட்டி வேர் வீட்டிலேயே கூட நம்ம அழகாக வளர்க்கலாம். ஸோ தோட்டங்களில் நம்ம ஒரு செடியை நம்ம வச்சோம்னாவே இது வந்து நல்லா படர்ந்து வளர ஆரம்பிக்கும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான் இந்த வெட்டி வேர். ஸோ இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி என்னென்ன மருந்துகள் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்ருக்குறோம், இல்லை வீட்டில் நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம், இதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெட்டி வேர் கூந்தல் தைலம். ஸோ இந்த வெட்டிவேர் கூந்தல் தைலம்ன்றது நல்ல ரிசல்ட். ஸோ நிறைய பேருக்கு பாடி ஹீட் இருக்கும். ஸோ அதிகமான உடல் உஷ்ணத்தினால தலைமுடி உங்களுக்கு உதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த வெட்டிவேர் கூந்தல் தைலம் நமக்கு பயன்படுது. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம வாரம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்த்து நம்ம குளிக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த தைலமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தாண்டி சரும பிரச்சனைகளுக்கு இந்த வெட்டிவேர் எப்படி பயன்படுது அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ வெட்டிவேர் பொடி, ஸோ இதனோட கருஞ்சீரகம், கிச்சிலி கிழங்கு, கார்போக அரிசி, இந்த மூன்று மூலிகையும் சேர்த்து பவுடர் பண்ணி சரும பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு சொரியாசிஸ் இருக்கும், எக்ஸிமா இருக்குது, இல்லை அர்டிகேரியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி தடிப்பு தடிப்பாக வரும். ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னாவே நமக்கு தடிப்பு தடிப்பாக வர மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கும் வெட்டி வேர் பயன்படுது. ஸோ வெட்டி வேரோட நான் சொன்ன இந்த மூலிகை எல்லாமே பயன்படுத்தி நம்ம சருமத்தில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. சரிங்க, இந்த வெட்டி வேர் எப்படிங்க உடல் உஷ்ணத்தை தணிக்குது, இதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வெட்டி வேர் ஊறல் குடிநீர். ஸோ சித்த மருத்துவத்தில் ஊறல் குடிநீர் அப்படின்றது ஸ்பெஷல் மெடிசன் தான். நிறைய பேர் நம்ம வந்து சில மூலிகைகள் வெந்தயம் ஊற வச்சு சாப்பிடுவீங்க, நெல்லிக்காய் ஊற வைத்து சாப்பிட்றது. அதே மாதிரி தான் வெட்டி வேர். ஸோ இரவு நேரத்தில் இந்த வெட்டி வேரை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணீரில் ஊற வச்சிடணும். ஸோ ஊற வச்சுட்டு காலையில் இந்த தண்ணீரை ஒரு நூறிலிருந்து இருநூறு எம்எல் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். ஸோ யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதிகமான உடல் உஷ்ணம், இரவு நேரத்தில் நான் கண் விழித்து ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் பார்த்துட்ருக்குறேன், ஸோ வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க, இதுதான் என்னோடய ஒர்க்கு, கண் எரிச்சல் இருக்குது, அதிகமான தலைமுடி உதிர்தல் இருக்குது, பித்தம் அதிகமாக இருக்குது, பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன், ஸோ டோட்டலாக உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு வெட்டிவேர் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த வெட்டிவேர் ஊறல் குடிநீரை நம்ம பயன்படுத்தலாம். இதுலையுமே பார்த்தோம்னா வெட்டிவேர் சர்பத் அப்படின்றதும் கிடைக்குது. வெட்டிவேர் மணப்பாகு அப்படின்ற மருந்தும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ மணப்பாகு அப்படின்னு சொன்னாலே இனிப்பாக இருக்கக்கூடிய மருந்து வகை தான். ஸோ இந்த மணப்பாக நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய பித்தம், அதிகமான உஷ்ணம், ஸோ கண் எரிச்சல், கண் பார்வை குறைபாடு, இது எல்லாமே சரியாகிறதுக்கு நம்ம வெட்டிவேர் மணப்பாகு பயன்படுத்தலாம். இது ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வெட்டிவேரை பயன்படுத்தி இன்னும் ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ இந்த மெடிசன் நம்ம சித்த மருத்துவ முறைப்படி தயாரிக்கக்கூடிய ஒரு மருந்து. இதில் என்னென்ன மூலிகைகள், எதற்காக இதை பயன்படுத்துகிறோம், இதையும் நான் சொல்கிறேன். பரங்கிப்பட்டை அப்படின்ற மூலிகை நமக்கு தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த காணாக்கடி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதை சரி செய்யறதுக்கு பரங்கிப்பட்டை நமக்கு பயன்படுது. இதனோட வெட்டிவேர், கருஞ்சீரகம், கார்போக அரிசி, சிவனார் வேம்பு, குப்பை மேனி, வசம்பு, இத்தனை மூலிகைகளையும் சேர்த்து செய்யக்கூடிய காயக்கற்ப மருந்து இருக்கு. இந்த மருந்தை இரண்டு கிராம் அளவுக்கு தினம்தோறும் நம்ம பயன்படுத்தணும். காலை இரவு ரெண்டு வேளையும் பால் அல்லது தண்ணீர் இல்லைன்னா தேன்ல கலந்து நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது சருமத்துல எந்த வகையான நோயாக இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த காயக்கற்ப மருந்து நமக்கு பயன்படுது. இப்போ நம்ம வந்து கோடை காலங்கள்லாம் வெட்டி வேரை பயன்படுத்தி திரைச்சீலைகள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், ஸ்க்ரீனாக நம்ம பயன்படுத்துவோம், வெட்டி வேர் பாய் இருக்குது. ஸோ இதையெல்லாமே பயன்படுத்தும் பொழுதும் உடலுக்கு அந்த உஷ்ணத்தை குறைத்து குளிர்ச்சியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூலிகைகள் அப்படின்னு எடுத்தாலே நிறைய அற்புதங்கள் நிறைந்தது தான். அதில் முக்கியமான ஒரு வேர் பகுதி, அதனோட மருத்துவ குணங்கள் என்னன்றதை பார்த்தோம். உங்களுக்கு சித்த மருந்துகள் ஏதாவது தேவைப்பட்டாலோ, சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai.